2025 ipl தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணியோட முதல் போட்டியில ஹர்திக் பாண்டியா விளையாடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தகவல் மும்பை இந்தியன்ஸ் அணி மற்றும் அதன் ரசிகர்களை உறைந்து போக வைத்திருக்கிறது. 2024 ipl தொடர்ல மும்பை இந்தியன்ஸ் அணி 14 போட்டிகள்ல 10 தோல்விகளை சந்தித்து புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்தை பெற்று மிக மோசமான செயல்பாட்டை பதிவு செய்திருக்கிறது. நேற்று நடந்த லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணிக்கு எதிரான போட்டியிலேயே மும்பை இந்தியன்ஸ் மிக மோசமாக விளையாடி இருக்கிறது. லக்னோ அணி முதல்ல பேட்டிங் செய்து 214 ரன்கள் குவித்திருந்த நிலையில மும்பை இந்தியன்ஸ் 196 ரன்கள் மட்டுமே எடுத்தது. 18 ரன்கள் வித்தியாசத்துல மும்பை அணி தோல்வியடைந்தது. தங்களோட கடைசி லீக் போட்டியில ஆறுதல் வெற்றி கூட பெற முடியாத சோகத்தோட மும்பை அணி இருந்தது. இந்த நிலையில தான் மும்பை இந்தியன்ஸ் அணி குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள 20 ஓவர்களை வீசி முடிக்கவில்லை அப்படின்றதால ipl விதிப்படி மும்பை இந்தியன்ஸ் அணியோட கேப்டன் ஹர்திக் பாண்டியாவுக்கு தண்டனை அளித்திருக்கிறது பிபிசிஐ. அதன்படி அவரோட அடுத்த ipl போட்டியில விளையாடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த ஆண்டு ipl தொடர்ல 2 முறை இதே போல குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள மும்பை இந்தியன்ஸ் அணி ஓவர்களை வீசி முடிக்கல. கேப்டன் ஹர்திக் பாண்டியா இந்த தவற முதல் முறை செய்த போது 12 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. இரண்டாவது முறை 24 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டது. இப்போ மூன்றாவது முறையாக அதே தவறு நடந்திருக்கிறதால ipl விதிப்படி ஹர்திக் பாண்டியாவுக்கு ஒரு போட்டியில ஆடுறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த ஆண்டு அனைத்து லீக் போட்டிகளையும் ஆடி முடிச்சிருக்கிறது. பிளே ஆஃப் சுற்றுக்கும் முன்னேறவில்லை. அடுத்து 2025 ipl தொடர்ல தான் மும்பை இந்தியன்ஸ் அணி விளையாட முடியும். எனவே 2025 ipl தொடர்ல மும்பை அணியோட முதல் லீக் போட்டியில கேப்டன் ஹர்திக் பாண்டியாவோட தடை செயல்படுத்தப்படும். அந்த போட்டியில விளையாடுறதுக்கு அவருக்கு தடை விதிக்கப்படும்.